Siragadikka Aasai சீரியலில் இனிய எபிசோடில் மனோஜ் கடைக்கு காலையிலேயே ஏந்திரிச்சு போகாமல் படுத்து தூங்கிக்கிட்டே இருக்கிறாப்புல. இங்கே விஜயா எவ்வளோ போராடி எழுப்பிட்டு பார்க்குறாங்க, ஆனால் ஏந்திரிக்கவே இல்லை. அங்கே வர்ற நம்ம muthu, என்ன இவன் இப்படி தூங்குறான், இப்படியே தூங்குனானா இவன் எப்போ சம்பாரித்து நம்ம கடனெல்லாம் கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு நேராக தண்ணியை எடுத்துக்கிட்டு போயிட்டு மனோஜ் மூஞ்சிலேயே ஊற்றி எழுப்பிட்டுறாப்புல. ஸோ எப்படியோ ஒரு வழியாக மனோஜ் ஏந்திரிச்சிட்டாப்புல, கோயிலுக்கு கடைக்கும் போயிடுறாப்புல. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம meena சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ meena கிட்ட போய் விஜயா வந்து மனோஜுக்காக ஸ்பெஷலாக மதியம் லஞ்சு சமைச்சு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், இல்லை மாமாவுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் சமைச்சு தரேன். நான் மனோஜுக்காகலாம் சமைச்சு தர முடியாது, எங்கள் வீட்டுக்காரர் எதுவுமே அவருக்கு சமைச்சு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. உங்கள் பிள்ளைக்கு வேணும்னா நீங்களே சமைச்சுக்குங்க, நான்லாம் சமைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இவ சமைக்கலன்னா என்ன, நான் சமைக்க மாட்டேனா அப்படின்னு விஜயா சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே நம்ம muthu கார் தொடச்சிக்கிட்டு இருக்கும் போது நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதியோட அம்மா வாங்கின அந்த ஏசி இங்கே வீட்டுக்கு வருது. ஸோ நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி நம்ம முத்துவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி பேசிட்டு அந்த ஏசியை ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்றாப்புல. ஸோ இந்த ஏசியை வச்சு பிரச்சனையை தொடங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நேராக அந்த ஏசியை கொண்டு போயிட்டு வாங்கின கடையிலே, அதாவது நம்ம மனோஜ் கடையிலேயே ரிட்டர்ன் கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு ஏசி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தையும் போட்டு கொடுத்துட்றாங்க. நான் எங்கள் வீட்டுக்காக வாங்கினேன், உங்கள் வீட்டுக்காகத்தான் வாங்கினேன், உங்கள் muthu தான் திருப்பி அனுப்பிச்சிட்டாப்புல. இதுக்கப்புறம் இந்த ஏசியை நான் போய் வீட்டில் வச்சுக்கிட்டு என்ன செய்ய போகிறது, இந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு கடைக்கு ரிட்டர்ன் கொடுத்துட்றாங்க. அப்போ ஏசியை ரிட்டர்ன் பண்ணால் காசு கொடுத்து ஆகணும்ல திருப்பியும். ஸோ மனோஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய நஷ்டமாகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு இதை வச்சு என்ன பிரச்சனை உருவாகுதுன்னு.